இங்கே பாருங்கள், பில்டிங் வேறு சுற்றி சுற்றி பில்டிங்காக இருக்குது. இங்கே தான் நான் வந்து இனி இதுக்கப்புறம் அடுத்த டார்கெட்டு இந்த பில்டிங் ஃபுல்லாக அவன் மெத்த ஆர்டர் எடுக்கிறது என் டார்கெட்டு. இதான் பண்ண போகிறேன் நான்.
ஹாய் மக்களே, நம்ம ஈரோடு திண்டலுக்கு வந்து டேரெக்டாக பெட்டு செய்யறதுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு முடிஞ்சுது, இப்போ இந்த செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் வா, அம்பு பக்கத்தில் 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 வா, இன்னும் பக்கத்தில் வா. இங்கே வந்து அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெட்டு செஞ்சுட்டு இருக்காரு, டைட் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே காலையில் அந்த பெட்டு செஞ்சு நேரமாக முடிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு வந்து காலையிலே செய்யறக்க நாங்கள் 9 மணிக்கு, நான் 9 மணிக்கு வந்துட்டு நாங்கள் இந்த வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு வந்து முடிச்சுட்டு தம்பி அந்த பெட்டு வந்து ஏற்கனவே காலையிலே முடிச்சுட்டான் செஞ்சு. வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக காணாத போயிட்டாரு. அதை விட்டு ஊசிலேயே குத்திடுவார் போல, ஊசி பக்கத்தில் கொண்டாடுறாரு. ஏன்னா 2 மாதமா எங்கண்ணா போயிருந்த? ஆ எங்கே போயிருந்த சொல்லுண்ணா. இவர் சொந்த வேலைக்கு வேறு போயிட்டாரும்மா. சொந்த வேலைக்கு போயிட்டியாண்ணா? சரிண்ணா சரிண்ணா. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, வந்து பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஃபினிஷிங் வந்து தோசை மாரி இருக்கு. நல்லா படுக்கலாம் பிளாட்டாக இருக்கும், பேக் பெயின் எதுவுமே வராது. இதுமாரி நாங்கள் ஒரு 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளை வச்சு தான் நாங்கள் பெட்டு செஞ்சுட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டோட ஃபினிஷிங்கும் அதோட தேயிலும் நீட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. டேரெக்டாக உங்களுக்கு வீட்டில் வந்து இலவம் பஞ்சு மெத்தை மேக்கிங் பண்ணி தரக்கு எங்களை கண்டிப்பாக கூப்பிடுங்க. நெட்டாக.